Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்கள் நலனை தெரிவிங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மற்ற ராசிக்கான பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இருக்கக்கூடிய நமது வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே வந்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கலாங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே அது இருக்குது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறையருளை பெற்று நீங்கள் ஐஸ்வர்யங்களை பெற முடியும். கண்டிப்பாக இறைவன் அருள் உங்களுக்கு கூட துணை நிற்கும் நண்பர்களே. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வாழ்வில் நல்ல வளங்களை பெற முடியுங்க. இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் சந்திரனுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்தில் இன்றைய தினம் இரண்டு சுபகிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறதுங்க. 2ஆம் இடம் மிக மிக வலுவாக இருக்கிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தன லாபங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் கண்டிப்பாக உயர்வாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து சுபகாரிய பேச்சுகள் நல்ல வகையில் முடிவாகக்கூடிய ஒரு நல்ல அறிகுறிகள் தோன்றுங்க.
திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் தாராளமாக உங்களுக்கு தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு வந்து நல்ல முடிவுக்கு வரும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது பேச்சு திறமை இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்குங்க. எனவே உங்களது பேச்சு திறமை மூலமாக கண்டிப்பாக சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படும். உங்களது பேச்சு திறமை மூலமாக நிறைய பேரை நீங்கள் கவர முடியும், அட்ராக்ட் பண்ண முடியும். மேலும் நிறைய காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது குடும்பத்துல வந்து உங்க வீட்டுல வந்து இன்னைக்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கு. எனவே குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சந்தோஷமாக அந்த இனிமையான சம்பவத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் மாணவர்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் சாப்பாட்டு விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு நண்பர்களே. இல்லைன்னா சில உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல திருப்பங்களை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே பண வரவுகள் அதன் மூலமாகவும் இருக்கு. குடும்பத்துல அமைதியான மகிழ்ச்சியான ஒற்றுமையான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால சந்தோஷமான நாளாக இன்றைய தினம் நீங்கள் குடும்ப வாழ்க்கையை அனுபவித்துருவீங்க. இன்றைய தினம் யாராவது உங்களோட வந்து பிரச்சனை பண்ணணும்னு வந்து நெருங்கினாங்க அப்படின்னா அவங்கள புறக்கணிச்சிருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது கெட்ட பழக்கங்களை நீங்கள் விட்டு விடக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்க மனம் கவர்ந்த காதலர் உங்களை மோசமானவராக உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திவிடும் என்பதனால இந்த தினம் உங்களது இருக்கக்கூடிய அந்த புகைப்பழக்கம் குறித்த அல்லது வேற ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அது எல்லாத்தையும் இன்றைய தினம் நீங்கள் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. இல்லைன்னா அதை விட்டு விடுவது நல்லது. அல்லது அது குறித்து உங்களது காதலர் அறிந்து கொண்டால் அவரிடம் வந்து அதற்கான நல்ல தன்னிலை விரக்கத்தை அளித்து அவரை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல ஒரு சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இல்லைன்னா காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அலுவலக பணிகளை ஏதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, சந்தோஷம் பெருகக்கூடிய ஆனந்தமான சூழ்நிலை இருக்குங்க. அலுவலகத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா விழிப்புணர்வோடு இருங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க.
கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் பெரும்பாலானவை ஈஸியாக நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எல்லா விதமான காரியங்களையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க எண்ணப்படி எல்லாமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்கிறதுனால ஆரோக்கியம் குறித்த கவலைகள் நீங்கும். கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. உயர்கல்விக்கான கதவு இப்போ உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கல்வி திறமைகள் மூலமாக, கல்வியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான ஒரு முன்னேற்றங்களையும் உங்களது கல்வியில் இன்னைக்கு பெற முடியும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. அதனால வியாபாரத்துல அல்லது உங்களை பர்சனல் வாழ்க்கையில யார்கிட்ட பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அது இன்னைக்கு கண்டிப்பா இழுபறியான சூழ்நிலைகளா மாறி நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சா போதும் பணத்தை வந்து வசூல் பண்ணிக்க முடியும். எனவே ட்ரை பண்ணி பாருங்க. நண்பர்கள் உங்களுக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு தருவாங்க என்பதால் அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் ஏதாவது உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருந்ததுன்னு அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கும். எனவே சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். அதை பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரமே உங்கள் இல்லத்திலிருந்து சுபகாரியம் நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.